இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகின்ற பல முக்கிய செய்திகளில் இது மிக முக்கியமான செய்தி. உங்களை அன்பு செய்பவருக்கே நீங்கள் அன்பு செய்தால் அதனால் கிடைக்கும் பயன் என்ன? உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னு வச்சுங்களேன், ஆனால் என்ன பயன் உங்களுக்கு? ஏன்னா நீங்க செய்கிற உதவியுடைய பலன் உங்களுக்கு கிடைச்சிடுது இல்லையா? அதனால இதற்குரிய பலன் ஆண்டவரோட எதிர்பார்க்க முடியாது. இதற்குரிய பலனை நாம் ஆண்டவரோட எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் அது கிடைச்சிடுது உங்களுக்கு. அப்ப எப்படி உதவிகள் செய்யணும்? எப்படி தர்ம காரியங்கள் செய்யணும்? எப்படி அன்பு செய்யணும்? யார் அன்பு செய்யணும்? அதற்கான விடைதான் இன்றைய தியானம், இன்றைய வாசகத்துடைய கருத்துக்கள். நல்ல சமாரிய உவமை பாருங்களேன். ஒருத்தன் அடிபட்டு கிடக்குறான். ஒரு லேவியர் போறாரு, ஒரு குரு போறாரு. இப்படி போறவங்க அந்த நபருக்கு எந்த உதவியும் செய்யல, அப்படியே போறாங்க. ஒரு சமாரியன் வரான். அவன் யூதருக்கு சொல்றது, யூதருக்கு ஒரு தீண்டத்தகாதவனை போல ஒரு நபர் அவன். அப்படி ஒதுங்கி போற அந்த நபர் என்ன பண்ண கிட்ட வந்து அவரை தூக்கி அவருடைய காயத்துல அந்த திராட்சை ரசம் வச்சு தொடச்சி இது கட்டு போட்டு இல்லையா அவரை காப்பாத்தி விடுதி கொண்டு போய் விடுறாரு பாருங்க. விட்டுட்டு அவருடைய மனசை நம்ம பார்க்கணும். அந்த உவமை தான் அந்த அந்த கதாபாத்திரோடைய மனசை பாருங்க. ஐயா, இவருக்கு என்ன உதவி வேணாலும் செய்யுங்க, தான் கொஞ்சம் காசு வச்சிருக்கிறேன் வச்சுக்கோங்க, இந்த பணம் போதவில்லை என்றால் நான் திரும்ப வரும்போது கொடுத்துடுறேன், இவருங்க பத்திரமா நீங்க பார்த்துக்குங்க என்று சொல்லி அவன் என்ன பண்றான், தன்னுடைய அதாவது உடன் இருப்பை, நான் உங்க கூடவே இருக்கிறேன், பயப்படாதீங்க, நீங்க காசு பத்தலன்னா நீங்க விட்டுறாதீங்க இந்த நபரை, வெளியே அமுச்சு அமுச்சுல போறீங்க, நீங்க பார்த்துக்கன்னு சொல்லி, அதாவது எந்த அளவுக்கு ஒரு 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 உவமையை பாருங்க. இதோட பேர் நல்ல சமாரியன் உவமை. அது யூதன் யாரு தெரியாது, அண்ணா தம்பியா பங்காளியா ஒண்ணுமே கிடையாது. எவனோ ஒருத்தன் அடிபட்டு கிடக்கிறான், அவனை இவன் பாதுகாக்கிறான் பாருங்க. அதை போல நீங்கள் உங்கள் அயலானை அன்பு செய்யுங்கள் என்று ஏசப்பாவுடைய கருத்து.
அப்போ நம்முடைய அன்பு நமக்கு அறியாதவர்களுக்கு சொல்ல தப்பு இல்லை. நாம் அறியாதவர்களுக்கு அந்த உதவி கிடைத்தால் மாபெரும் ஒரு நமக்கு மிகப்பெரும் கிஃப்டாக தான் நமக்கு அமையும். அது நாம என்ன பண்றோம், ஆவுனா சாமி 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 அவருடைய பாத்திரம் போய் கொட்டுறது. ஆனா சொல்றாரு இல்லையா, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூறவெல்லாம் விண்ணகத்தில் நுழைய முடியாது. மாறாக என் பொருட்டு ஒரு ஏழைக்கு ஒரு பொருட்குன்னு தண்ணி கொடு, உனக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லுவார். புரியுதுங்களா? உன் அயலான அன்பு செய், என் அன்பு செய்யணும்னு அர்த்தம். சொல்ற பாருங்க பார்ப்போம். நான் உணவென்று இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீங்களா? நான் ஆடை என்று இருந்தேன், எனக்கு ஆடை கொடுத்தீங்களா? நான் தாகமா இருந்தேன், எனக்கு தண்ணி கொடுத்தீங்களா? நான் சிறையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீங்களான்னு கேட்பார். அப்ப எல்லாரும் கேட்பாங்க, ஆண்டவரே நீங்க எப்படி ஆடையெல்லாம் இருந்தீங்க, நீங்க எப்படி பசியா இருந்தீங்க? இந்த சின்னஞ்சிறியோருக்கு செய்கிறதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று ஏசப்பாவுடைய வார்த்தை. இப்ப ஏசப்பா விரும்புறதுதான், உங்களுக்கு அறியாத மக்கள் கஷ்டப்பட்ட போய் உதவி செய்யுங்க. அதுதான் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு செயலா இருக்க முடியும். ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று புத்தகத்தில் படிச்சதுதான். ஒரு மிகப்பெரும் பணக்காரர், அவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் நைட் தூங்கிட்டு இருக்கும்போது கடவுள் கனவுல வர்றாரு. கடவுள் வந்து, ஐயா நான் நாளைக்கு உங்க வீட்டுக்கு சாப்பிட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சிடுறார். இந்த செல்வந்தருக்கு ஒன்றும் புரியல. ஐயோ கடவுள் என் வீட்டுக்கு சாப்பிட வராரோ, என்ன ஒரு மகிழ்ச்சி. காலையில் எழுந்திருக்கிறாரு, எல்லாம் சொல்லி அங்கலாய்க்கிறாரு, கடவுள் வராரு கடவுள் வராரு, சீக்கிரம் அது இது அது இல்லையா, எல்லா பொருட்களையும் என்ன பண்றாரு, விதவிதமா சமைச்சு சமையல் பண்ணி என்ன பண்றாரு, நல்லா டேபிள்ல பரப்பி வச்சுட்டாரு. கடவுள் சாப்பிட வராரு, எவ்வளவு மகிழ்ச்சி, கடவுளை வீட்டுல வந்து சாப்பிட போறாரு. என்ன பண்றான், அதை அடுக்கி வச்சுட்டு இருந்து எல்லா உணவுப் பொருட்களையும் இனிப்பு காரம் புளிப்பு அறுசுவை உணவு எல்லாம் அடுக்கி நிறைச்சி வச்சுட்டு என்ன பண்றாரு, வாசலையே பார்த்துட்டு இருக்காரு. போய் எட்டி எட்டி பார்க்க கடவுள் வந்துட்டாரா, எட்டி எட்டி பார்க்காரு, எட்டி எட்டி பார்க்குறாரு. டைம் ஆகுது, டைம் ஆகுது, காலையில் வரல. உள்ள மதியம் சாப்பாட்டுக்கு வராரோ, மதிய உணவு தட்டப்பட்டலாம் ஆ ஊர் மதிய நேரம் கடந்து போகுது, மாலை நேரம் ஆகுது. என்னடா இன்னும் கடவுள் வரலையே, உள்ள நைட் சாப்பாட்டுக்கு வராரோ, நைட்டு தட்டப்படலாம் அதுக்குதான் எல்லாம். இப்படி அவர் ரெடி பண்ணிட்டு இருக்கும் பொழுது காலையில் காலை மேலே சமைச்சு வச்சாரு இல்லையா, அப்போ காலை நேரத்தில் ஒரு பிச்சைக்கார அம்மா வராங்க. ஐயா என் கையில் ஒரு பிச்சை குழந்தை, என் பிள்ளைக்கு சாப்பாடு இல்லைங்க, ஒரு வேளை சாப்பாடு கொடுங்கய்யா, பசிக்குதுயா ஏதாவது.
இந்த பணக்காரர் எரிஞ்சு ஓடுறாரு, உங்க அறிவுதான் போல இல்லையே, கடவுள் வரணும் காத்துக்கு நீ வந்து ஓடி போயிலையே, துரத்தி அனுப்பிச்சிடுறாரு. நம்ம போயிட்டாங்க. மதிய வேளை சாப்பாடு ரெடி ஆச்சு இல்லை. அப்போ ஒரு தாத்தா ஒருத்தர் வர்றாரு. ஐயா சாப்பாடு இருந்தால் கொடுங்க ஐயா, ரொம்ப பசிக்குதுயா, ஏதாவது இருக்கிறத போடுங்க, சாப்பிட்டு போகிறேன் ஐயா. ஐயாங்க அவருடைய அந்த பாத்திரத்தை நீட்டுறாரு. பாத்திரத்தை தூக்கி விசு அடிக்கிறார், போ வெளியே, கடவுள் வர போறார். இரவு உணவுக்கு அல்லாடியா. அப்போ ஒரு என்ன பண்றாங்க, ஒரு வயசான ஒரு ஐயா ஒருத்தர் வர்றாரு. ஐயா ஏதாவது சாப்பிட்றதா கொடுங்க பேசி. அப்பவும் அவர் உணவு தோத்துறாரு. நைட் ஆயிடுச்சு. இதுக்கு மேல கடவுள் எங்க வர போறார் என்று அந்த பணக்காரன் என்ன பண்றாரு, போய் படுத்துடுறாரு. கடவுள் மீண்டும் என்ன பண்றாரு, அந்த நைட்டு வரார், கனவுல வரார், கனவுல வரார். பணக்காரர் துடிச்சு வந்தார். கடவுள் அவர் கொஞ்சம் கோபம், கடவுளே நீங்க என்ன நீங்க வரேன்னு சொன்னீங்க, இவ்வளோ தடப்படலாம் விருந்து ஏற்பாடு ரெடி பண்ணி வச்சுருந்தா நீங்க வரலையே நீங்க என்று ஒரு பணக்காரர் சொல்றாரு. நான் வரலையா, வந்தனே. எப்போ வந்தீங்க? 3 முறை வந்தேன் நான், நீ தான் எனக்கு ஒரு பிடி சோறு கூட போடல எனக்கு. எப்போ வந்தீங்க, ஏது வந்தீங்க, என்ன வந்தீங்க? காலையில் கையில் ஒரு குழந்தையோட வயசான ஒருத்தன் வந்தாங்க பார்த்தீங்களா, நான் தான் அது ஒரு மாதிரி வந்தேன். நீ அப்படி இப்படின்னு பேசி என்னை தோத்து விட்ட நீ. சரி மதியமாவது சாப்பாடு கொடுக்கணும்னா ஒரு வயசான தாத்தா வேஷத்தில் வந்தேன் நான். நீ என்ன பண்ண, என் கையில் இருந்த தட்டை பிடுங்கி விசிறி அடிச்சுன்னு நீ தோத்து விட்ட. சரி நைட்டாவது நீ சோறு போடும், ராத்திரி வந்தேன் நான். என்ன சங்க சங்கையா திட்டி என்ன பண்ண, என்ன விரட்டி விட்டேன். இன்னும் என்ன பண்ண சொல்றேன்? அவன் வெக்கி தலை குனிந்தான் சகோதர சகோதரிகளே. ஏனென்றால் நம் கடவுளுக்கு போயிட்டு, அதாவது நம்ம நினைச்சிட்டு நம்ம உண்டியில போய் காசு கொட்டி நல்லது கிடையாது, கிடையாது. ஆண்டவர் நம்முடைய காசு பணத்துக்கு அலைகிறவர் கிடையாது. அதுக்கு நாலு ஏழை மக்களுக்கு நாலு ஒரு பசி காத்து பார்ப்போம், ஆண்டவருக்கு அதே மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் தொடக்க திருச்சபை காலத்திலே ஒரு நபர் செய்து கொண்டிருந்தார். அவருடைய பெயர்தான் காயு என்பவர். இந்த முதல் வாசம் வரும் பாருங்க, யோவான் சொல்லுவார். அந்த காயு என்பவர் தொடக்க திருச்சபை காலத்திலே திருச்சபை நற்செய்தி பணியாளர்களுக்கு, திருச்சபை தலைவர்களுக்கு அவர்களை கூப்பிட்டு வீட்டுக்கு அவங்களுக்கு சாப்பாடாக்கி போட்டு அந்த அவர் கவனித்து கொண்டு நல்ல வேலை செஞ்சார் அவர்.
அப்படி அந்த காயு என்பவருடைய நல்ல குணத்தை யோவான் கேள்விப்பட்டு என்ன பண்றாரு? தியோத்திரபு என்கிற ஒரு நபரை, தியோ திரபுங்கிற நபரை என்ன பண்றாரு? எப்பா நீ வந்து நீ அவர் ஒரு நற்செய்தி பணியாளர் வச்சுக்கோ, அவர் ஒரு நற்செய்தி பணி செய்கிறார். அவர் என்ன பண்றாரு? அந்த காயுட்டு அனுப்புறாரு. எப்பா காய், நீ காயுட்ட போ, அவர்கிட்ட போயிட்டா உனக்கு எல்லா உதவியும் வேணும். அவர் அனுப்பிச்சு வைக்கிறார். அப்படி அனுப்புகின்ற பொழுது இவரை நான் அனுப்புறேன், இவரை பார்த்துக்கோ என்று எழுதின கடிதம் தான் இந்த திருமுகம். அதான் திருமுகம். இன்னைக்கு நீங்க வாசிக்க பார்க்கலாம், முதல் வாசிக்க பார்க்கலாம், இன்னைக்கு வாசிக்கலாம் பாருங்க. அன்பார்ந்தவரே, நீர் சகோதரர்களுக்கு, அதுவும் அறிமுகமில்லா சகோதரர்களுக்கு நீ செய்யறதெல்லாம் பார்க்கும் பொழுது நீ நம்பிக்கைக்குரிய எனக்கு தெரியும், நல்ல விசுவாசம் எனக்கு தெரியுது. எப்படி முன்ன பின்ன தெரியாதவருக்கு அந்த காய் என்பவர் செய்தார். நட்சத்திர பணியாளர் யாருன்னு தெரியாது, தியோத்திரப்பு யாருன்னு தெரியாது இல்லையா? அப்படி தெரியாத நபர்களுக்கு அந்த நபர் செய்ததால் அவருடைய பெயருங்க பார்த்தீங்களா? சகோதரர்களே, இதைத்தான் ஆண்டவர் நமக்கு வலியுறுத்துறார். தெரிஞ்சவங்களுக்கு அள்ளி கொட்டாது, அது உனக்கு திரும்ப கிடைச்சிடும். திரும்பவும் கிடைக்காது என்கின்ற அந்த நபருக்கு உங்களுடைய அன்பையோ உங்களுடைய ஆசையோ உங்களுடைய உதவியோ செய்யுங்க என்று சொல்கிறார். அதுதான் ஆண்டவருக்கு போய் சேர ஒரு பகுதி சேரும். ஒரு சின்ன ஒரு நிகழ்வு சொல்றேன் பாருங்களேன். ஒரு இதுவும் படித்த ஒரு கதை தான் இது. ஒரு பணக்காரர் இருக்காரு. அவர் நில ஜுவான்தார், பண்ணையார் அவர். அவருடைய தோப்பு, இது வாழைத்தோட்டம் போடுறாரு. போட்ட உடனே அதில் ஒரு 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 எண்ணம், முதல் முதல்ல காய்க்கிற அந்த வாழை கொலையை நம்ம கடவுளுக்கு போய் கோயிலில் போய் கொடுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு மகிழ்ச்சி, ஒரு எண்ணம், ஒரு வேண்டுதல் இருக்குது. அதே போல் முதல் கொலை பழுக்குது. வேலைக்காரங்க வாங்க, ஐயா சொல்லுங்க ஐயா, இந்த ஒரு கொலை வெட்டி என்ன பண்ணுற, நேராக போ கோயிலுக்கு போயிட்டு இருதய ஆண்டவர் சுரூபம் இருக்கும், அவருடைய பாதத்தில் வச்சுட்டு வந்துரு. முதல் பலன் ஆண்டவருக்கு காணிக்க. அதனால என்ன பண்ணுறான், அந்த ஒரு கொலை வெட்டி அப்பதான் நல்லா நல்லா முத்தி பழுக்க ஆரம்பிச்சிருக்குது, நல்லா பழமாக அதை பழுக்க ஆரம்பிச்சு அந்த கொலை, அது ஆண்டவருக்கான காணிக்கை. மறக்காம என்ன பண்ணுறான், வெட்டி இப்போ கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துச்சு. நேராக கோயிலுக்கு போகிறான். போயிட்டு அந்த இறுதி ஆண்டவருடைய பாதத்தில் வச்சுட்டு தொட்டு வணங்கிட்டு அந்த வேலைக்காரன் வந்துடுறான். அன்றைக்கு இரவு அந்த பணக்காரன் கனவுல ஏசப்பா வராரு. பா பண்ணையாரே, நீ கொடுத்த அந்த ஒரு வாழைப்பழம் அவ்வளோ டேஸ்டாக இருந்ததுப்பா, ரொம்ப நன்றி அப்படின்ட்டு ஏசப்பா போயிடுறாரு.
இந்த பணக்காரர் துடிச்சு போட்டு எழுந்திருக்காரு. ஒரு வாழைப்பழமா? நான் ஒரு தாறு வாழைப்பழம் மட்டும் கொடுத்தேன், அது ஒரு வாழைப்பழம் ஏசப்பா சொன்னாரே சொல்லிட்டு, ஒருவேளை இந்த கொண்டு போன வேலைக்காரன் பாதி வேலை ஆட்டையை போட்டானோ என்று இவருக்கு ஒரு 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 எண்ணம். இவர் என்ன பண்றாரு? காலை பொழுது விடிட்டும், அவன் வரட்டும், அவனுக்கு என்ன பண்றான் பாரு என்று ஒரு பொழுது விடுகிறது. அது வரான். ஏய் இங்க வாங்க. ஏ சொல்லுங்க ஐயா. நேற்று ஒரு தாறு வாழைப்பழத்தை ஒன்று கொடுத்தேன், இறுதியான ஒரு பாத்திரம் வைக்க சொல்லி. ஆமா கொடுத்தீங்க. உண்மையை சொல்லு, எல்லா பழத்தையும் ஏசப்பா பாதத்தில் வச்சியா? உண்மையை சொல்றான்னு மிரட்டுறாரு. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது, உண்மையை சொல்லு. சொல்றேங்க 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 சொல்லு. போற வழியில ஒரு பாட்டி அம்மா, வயசான பாட்டி அம்மா, பசி மயக்கத்துல காதை அடிச்சுன்னு ஓட்டோரம் படுத்து கிடந்துங்க. நான் வாத்தால தூக்கிட்டு போனேன்னா, ஐயா சாமி பசிக்குதியா, ஹோட்டல் ஓட்டி போய் கிடக்குற, ஏதாவது கொடுங்க, வாழைப்பழம் இருந்துங்க. நான் நல்லா பழுத்த ஒரு பழத்தை பிச்சு அந்த பாட்டிக்கு கொடுத்தேங்க. அந்த பாட்டி சாப்பிட்டு படுத்துக்கிச்சிங்க. மற்றபடி எல்லாத்தையும் எடுத்து போயிட்டு எசோ பாத்திரம் வச்சுட்டேங்க. என்னன்னு சொன்னான். பண்ணையாருக்கு புரிந்தது, கோயிலில் வச்ச அந்த ஒரு தாறு வாழைப்பழம் ஆண்டவருக்கு போய் சேரல, அந்த பசியால் வாடின அந்த ஏழை பாட்டிக்கு கொடுத்த பழம்தான் ஆண்டவருக்கு போய் சேர்ந்துச்சு. சோழர்களே, அதான் உண்மை. நீங்கள் செய்கின்ற உதவி தெரியாத மக்களுக்கு இருக்கட்டும், அதுதான் ஆண்டவருக்கு செய்கிறதா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கணும். நல்ல சமாளி ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருமே முன்பின் தெரியாத நபருக்கு செய்தார். காயு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க திரும்ப வாசிக்கணும் இல்லையா, அது காயு யாருன்னு தெரியாது, அவருக்கு உதவி செய்ய. இன்னைக்கு வாசிக்கலாம் பாருங்க பார்ப்போம். அன்பான சகோதரர், நீங்க என்ன பண்ணுங்க சகோதரர், அதுவும் அறிமுகம் இல்லாத சகோதரர்களுக்கு நீங்க செய்ய உதவி மிக பெரும் உதவின்னு சொல்லிட்டு இன்றைக்கு என்ன பண்றாருங்க, அற்புதமான வாசகம். இன்னைக்கு நற்செய்தி நீங்க பார்க்கணும். நீங்க அற்புதமான நற்செய்தி. இன்னைக்கு ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு நீதிபதி, ரொம்பவும் கடுமையான ஆள் அவர், ஒரு கடுமையான ஆள் அவர். ஒரு கைம்பெண், கைம்பெண்ணா விதவை பெண். யூத மரபுப்படி பெண்களே கொஞ்சம் ரெண்டாம் கட்டம் தான். கைம்பெண்ணு சொன்னா கேட்க வேணும், ரொம்ப லோ அவங்களாம். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பெண் ஒரு நீதி, ஒரு நியாயம் கேட்டு நீதி நடுவருடைய வீடு தட்டுறா போயிடுச்சு. அவர் துறக்கவே இல்லை. இவ்வளவு விட்ட பாடு கிடையாது. ஐயா ஐயா ஐயா, உள்ளக்க நீதிபதிக்கா பைத்தியம் பிடிக்குது.
அவருக்கு பின்ன அவர் என்ன பண்ணாரு? வெளியே வர்றாரு. ஐயோ, நான் கடவுளுக்கும் அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இந்த பொம்பளை தொல்லைக்குது, ஐயோ என்று சொல்லி அந்த சகோதரிக்கு இவர் நீதி வழங்குவார் என்று வாசகம் சொல்லுகிறது. கைம்பெண், சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டபடி யார் எவரும் தெரியாது. நடுவர் நீதி வழங்குறார் அந்த பெண்ணுக்கு. புரியுதுங்களா? அவர் நீதி வழங்குறாரு. சகோதரர்களே, நாம் செய்கின்ற உதவி, தான தர்ம காரியங்கள் அனைத்தும் நாம் அறியாத நபருக்கு இருந்தால் ஆண்டவர் மகிழ்வார். இன்றைக்கு திருப்பாடல பார்க்கலாம். அதுதான் மாசற்ற வழி இல்லையா? அதாவது அதுதான் கடவுளுக்கான ஒரு வழி. அது சொல்றது புரியுதுங்களா? நீங்கள் செய்கிற உதவி யாருக்கோ இருக்கணும். உங்க அண்ணனுக்கு செஞ்சுட்டு மாதட்டிக்கூடாது. அது உன்னுடைய கடமை. அது உதவியாகாது, அது தர்மமாகாது, அது தானமாகாது. புரியுதுங்களா? எனவே சகோதரர்களே, இன்னைக்கு பாருங்க பார்ப்போம். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர், அவர்தம் கட்டளைகளிலே பெருமகிழ்வு கொள்வோர் பேறு பெற்றோர். அவனோட கட்டளை எது? ஏழை எளியவர்கள் அன்பு செய், அவங்களுக்கு உதவி செய். புரியுதுங்களா? அதான் ஆண்டவர் கட்டளை. அதான் இதை நாம் கடைபிடித்தால் ஆண்டவருக்கு மகிழ்ச்சி, நமக்கும் சந்தோஷம். இன்னும் அடுத்து பாருங்க பார்ப்போம். சொத்தும் செல்வமும் அவர்களுடைய இல்லத்தில் தங்கும். அவருடைய ஆசீர்வாதம் நிலைச்சு நிற்கும். எப்பொழுது? ஆண்டவர் சொல்வதை கேட்டு நடந்தால். ஆண்டவர் என்ன சொல்றாரு இல்லையா? நான் சிறையில் இருந்த என்ன பார்க்க வந்தியா? நான் பசியா எனக்கு சாப்பாடு கொடுத்தியா? இதுதான் அவருடைய ஆண்டவருடைய வார்த்தை, இதுதான் ஆண்டவருடைய கட்டளை. இந்த கட்டளையை கடைபிடித்து எவன் அண்டை அயலாரை அன்பு செய்து வாழ்கிறானோ, எவன் அண்டா நேசித்து வாழ்கிறானோ, அவன் கஷ்டத்திலே பங்கெடுத்து வாழ்கிறானோ, அந்த இடத்துல செல்வமும் சொத்தும் நீதியும் ஒளியும், இன்னும் இரக்கமும் நீதியும் அனைத்தும் என்ன பண்ணும்? அவருடைய குடும்பத்தில் நிலைச்சிருக்கும். சகோதரர்களே, நாம் இதை மனதில் கொள்வோம். திரும்ப சொல்றேன், சமாரிய ஞாபகத்துக்கு வச்சுக்குவோம், காயு ஞாபகத்துக்கு வச்சுக்குவோம். அறிமுகம் இல்லாத அவர்களுக்கு நம்மளான ஹெல்ப் உதவியை செய்வோம். அந்த உதவி நேரடியாக ஆண்டவரை போய் சேரும். சரிங்களா? இன்னொன்று ஒரு சின்ன கடைசியாக ஒரு சின்ன ஒரு கதை சொல்லி நிறைவு செய்கிறேன். இதுவும் ஒரு வந்து தென்கச்சி சுவாமிநாதன் சொல்லிட்டு ஒரு பேச்சாளர், அவர் சொன்ன ஒரு கதை இது. அவர் டிவியில் சொன்ன கதை, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு காட்டில் ஒரு முனிவர் கடும் தவம் செஞ்சுட்டு இருக்கார். கடும் தவம், என்ன சொல்றது, அவர் மூச்சு காத்து விடு, காத்து தான் அவருக்கு சாப்பாடு. கடும் தவம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ அந்த காட்டில் ஒரு பையன் என்ன பண்றான், ஆடு ஓட்டிட்டு ஒரு பையன் வருவான். அப்போ தினமும் இந்த முனிவரை பார்க்குறான், என்ன அந்த ஐயா தினமும் வரம் போகிறோம் உக்காந்துங்க அப்படி இருக்கிறாரு, வயிறுலாம் ஒட்டி போய் கிடக்குது, ஒரு சாப்பிட்டாரோ சாப்பிடலையா மனுஷன். சரி போய் அவரை எழுப்பி சாப்பாடு கொடுப்போம், மனுஷன் சாப்பிடணுமே இல்லை, என்ன பாருங்க வயிறெல்லாம் ஒட்டி எலும்பு தோலுமா கிடக்குறாரு. என்ன பண்ணுறாரு, போய் எழுப்புறோம், ஐயா ஐயா எந்திருங்க, ஐயா எந்திருங்க. அவர் தியானத்தில் ரொம்ப ஆழ் தியானத்தில் இருக்கார். கத்துறோம், ஐயா ஐயா எந்திருங்க ஐயா. ஒரு வேளை முனிவருக்கு அந்த தவம் கலைகிறது. பார்த்தா அந்த பையங்கிறான், ஏன் என்ன எழுப்புன, ஏன் என்ன எழுப்புன? ஐயா நான் ரொம்ப நாளாக பார்த்துன்னு இருக்கிறேன், நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேங்க, நீங்கள் பாருங்க வயிறுலாம் ஒட்டி போச்சு, பச்சை காஞ்சு செத்துருக்கிறதுல போறீங்க ஐயா, இந்தாங்க என் தூக்குச்சட்டில் பழைய சாதம் ஊறுகாய் வாங்குது, இந்தாங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் நீங்கள் சாமி கும்பிடுங்க, சாப்பிட்டுட்டு அப்புறம் நீங்கள் சாமி கும்பிடுங்கன்னு சொன்னேன். அதற்கு அந்த முனிவர் சொன்னார், கடவுளை என் கண்களால் பார்க்காமல் பச்சை தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட என் நாக்கில் படாது. எப்படி கடவுளை நான் பார்க்காமல் ஒரு டிராப்பு தண்ணி கூட நான் நாக்கில் படாது. திரும்ப அவருக்கு ஆழ்ந்த தியானத்துக்கு போயிட்டார். கொஞ்ச நேரம் ஆகுது, கொஞ்ச நேரம் ஆகுது. திரும்பவும் அந்த பையனுடைய குரல் அந்த முனிவர் காதுல விழுது. ஐயா முனிவர் ஐயா பாருங்க பாருங்க. திரும்ப அந்த ஒலி அந்த கேட்டவுடனே முனிவர் கண்ணை திறந்து பார்க்குறாரு, என்ன காட்சி என்ன? அவர் பார்த்த காட்சி அவர் கண்கள்லாம் விரிஞ்சு போச்சு. ஏனென்றால் அந்த பையன் என்ன பண்றான், கடவுளை இழுத்துன்னு வரான். கடவுளை இங்க வாங்க இங்க வாங்க இழுத்துன்னு வரான். இந்த முனிவருக்கு ஒன்றும் புரியல. ஓடி போய் சாஷ்டாங்கமா கடவுள் காலில் விழுறாரு. கடவுளே, நான் இவ்வளோ ஆழ்ந்த தியானம் பண்ணனே, தவம் பண்ணனே, என் கண்ணுக்கு நீங்க தெரியலையே. அந்த பையனுக்கு ஈசன் உங்களுக்கு அவங்க கண்ணு தெரிஞ்சிட்டீங்க நீங்க சொல்றாரு. கடவுள் சொன்னார், முனிவரே, இந்த பையன் உங்களுக்காக என்ன தேடணும். நீங்க இந்த பையனுக்கு யாரு? யாரோ எவரோ. நீங்க பட்டினியா கிடக்குறீங்க, நீங்க பட்டினின்னு சேர்த்துட்டு போறீங்க, நீங்க ஒரு வாய் சோறு சாப்பிடுவீங்க, நீ நல்லா இருக்கணும் என்று உனக்காக என்னை தேடினான். நான் ஈஸியா இவன் கைக்கு மாட்டிக்கிட்டேன்.
ஆனா நீ உனக்காக தேடின, நான் பார்க்கணும், நான் தரிசனத்தை பார்க்கணும், நீ உனக்காக சுயநலத்தோட தேடின, லேட்டா உன் கண்ணுக்கு நான் தெரியுறேன்னு சொன்னார். சகோதரர்களே, நாம் அடுத்தவருக்காக செய்கின்ற முயற்சிகள், தானங்கள், தர்மங்கள், அனைத்து நல்ல காரியங்கள் அனைத்தும் ஆண்டவருடைய சீக்கிரம் போய் சேரும். அதனுடைய பலன் நமக்கு ஆசிரியராக, செல்வமாக, அனைத்து வளங்களுமாக கடவுள் நம் அடியிலே இந்த சரிந்து விழும்படியாக அள்ளி அமுக்கி குலுக்கி நம் மடியிலே கொட்டுவார். எனவே சகோதரர்களே, நாம் பிறரை அன்பு செய்வோம், சிறப்பாக அண்டை அயலாரை அன்பு செய்வோம். இன்னும் சிறப்பாக சொல்ல போனால், இன்றைக்கு இந்த மாதம் வந்து இறந்த விசுவாச மாதம்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் கல்ற பண்டிகை அன்னைக்கு ஒரு விஷயத்தை சொன்னேன் கேட்டு, நான் தினமும் ஒரு யார் மனையா ஆன்மாக்களுக்காக ஜெபிச்சு பாருங்கன்னு சொன்னேன். ஜெபிச்சு பாருங்க, ஜெபிச்சு பாருங்க, அந்த பலன் நமக்கு கிடைக்கும். யாரும் அறியாத அந்த நபருக்காக நாம் செய்கின்ற தானங்கள், தர்மங்கள், ஜெப உதவிகள் அனைத்தும் ஆண்டவர்கிட்ட உடனே போய் சேரும். அதன் விளைவு நமக்கும் அநேக ஆசீர்வாதம் கிடைக்கும். இது நிச்சயம், உறுதி, சத்தியம். நன்றி, நாளை சந்திப்போம்.